பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலில் சிக்கியிருக்கிறது. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்கு இந்திய பிரதமர் வந்து பல்வேறு வகைகளில் அவர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசுவதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கின்றார், இப்போது கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த தேர்தல் பத்திர அந்த நடைமுறையை அவர்கள் கொண்டு வர முயற்சித்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார், இது வந்து ஒரு லூட்டிங், கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு முயற்சி என்று குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லை, அன்றைக்கு ஆர்பிஐ அதே போன்று நம்முடைய தேர்தல் கமிஷன் போன்றவர்கள் இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையை இல்லாமல் ஆக்கிவிடும், இது வந்து தேர்தல் நடைமுறையை சீரழித்துவிடும், ஊழலை ஊக்குவிக்க வாய்ப்பு வந்துவிடும் என்று கூறினார்கள். அதையெல்லாம் மீறி அதை கொண்டு வந்து இன்றைக்கு கோடி கோடியாக பணத்தை மிரட்டி ஒரு அரசே வந்து பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பணத்தை பறித்திருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்டர்கள் கொடுக்கிற சலுகைகளை கொடுத்து பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பல நிறுவனங்களை பல நூறு கோடி வாங்கியிருக்கின்றார்கள். அது பல கேள்விகளை எழுப்புது. அப்போ நீங்கள் நஷ்டத்தில் இயங்குகிற நிறுவனங்கள் எப்படி நூற்றுக்கணக்கான கோடி தர முடிஞ்சது? அப்போ நீங்கள் வந்து வருமான வரியிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக நஷ்ட கணக்கு காட்ட வைத்தீங்களா? இல்லை உண்மையிலேயே நஷ்ட கணக்கு அது ஓடிக்கொண்டிருந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் வங்கியில் வந்து பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்து கொடுத்து அதற்கு கையூட்டாக நீங்கள் இந்த பணத்தை பெற்றீர்களா என்ற கேள்வியெல்லாம் வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய தருணத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் சிஏஜி அறிக்கை வந்து மிக தெளிவாக பல லட்சம் கோடி தவறு நடந்திருக்கிறது என்று கூறிய நேரத்தில் அதையும் மூடி மறைப்பதற்கு பல்வேறு சம்பந்தமில்லாத சாதாரண மக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பேசிக்கொண்டு மக்களை வந்து உணர்ச்சி வயப்படுத்தி திசை திருப்பினீர்கள். இப்போ தான் அதையும் பண்ண போகிறீங்க. இப்போ கன்னியாகுமரியில் அவர் வந்து மீனவர்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லார். நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக ஒரு கேள்வியை வைக்கிறேன். சீனா வந்து வட இந்தியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதியை வந்து ஆக்கிரமித்திருக்கிறதே உங்கள் ஆட்சியில் பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறத, அது நீங்கள் வாய்மூடி மௌனியாக பார்த்துட்டு இருந்தீங்களா? பத்தாண்டு காலம் இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், நீங்கள் ஒரு விஸ்வகுருவாக இருந்திருந்தால், உங்களுடைய அரசியல் சாதுரத்தின் மூலமாகவோ இல்லது உங்களுடைய மிக மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பின் மூலமாகவோ நீங்கள் வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது முயற்சி செய்தீங்களா? எந்த முயற்சியும் நீங்கள் பத்து வருஷம் செய்யலை. நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதி பதவியே ரெண்டு டேர்ம் தான். இவர் ரெண்டு டேர்ம் பதவி முடிஞ்சு இந்த ரெண்டு டேர்மில் அது எதுவும் பண்ணலை. இதில் மிகப்பெரிய பரிதாபம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாஜக ஆட்சி இருக்கும்போது தான் முதல் முறையாக வந்து இலங்கை முதல் முறையாக நம்முடைய மீனவர்களிடமிருந்து கைப்பற்றிய படகுகளை அவங்க வந்து விலைக்கு விற்று தேசியமயமாக்கின அந்த பணத்தை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.